என்னோடு கூட சேர்ந்து நம்முடைய ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் அவர் போற்றப்படத்தக்கவராய் இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துகிற கர்த்தர். ஆமென். ஆண்டவரால் கூடாதது ஒன்றும் இல்லை. இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஆமென். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். சர்வ வல்லவர், சர்வ வல்லவர், சமாதானம் தருகிறார். எனக்கு சமாதானம் தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஆமென். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், எல்லாரும் ஆமென். தேசத்தை சுதந்தரிப்போம். கண்ணீரை காண்கிறார், என் கதறலை கேட்கிறார். கண்ணீரை காண்கிறார், ஆமென். கதறலை கேட்கிறார். வேதனை அறிகிறார், வேதனை அறிகிறார். எனக்கு விடுதலை தருகிறார், எனக்கு விடுதலை தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். எதிர்காலம் எனக்குண்டு. அப்படி சொல்லி பாருங்க, நான் எதற்கும் பயப்பட மாட்டேன். ஆமென், ஆமென். எதிர்காலம் எனக்குண்டு, எதற்கும் பயமில்லை. அதிகாரம் கையிலே, அதிகாரம் கையிலே. நாம் ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம் குடும்பத்தை. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
ஆமென். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். எதிர்காலம் எனக்கொன்று. சொல்லிட்டு வாங்க, நான் எதற்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். எதிர்காலம் என் கையில் இருக்கு. கர்த்தர் என்னை எனக்கு பயன்படுத்த போகிறார். பயமில்லை, அதிகாரம் கையிலே, அதிகாரம் கையிலே. நாம் ஆளுவோம் குடும்பத்தை, நாம் ஆளுவோம் சபைதனை. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம். ஆமென். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நொறுங்குண்ட நெஞ்சமே, நொறுங்கி போனாயோ? ஆண்டவரை நோக்கி பார். ஆமென். நொறுங்குண்ட நெஞ்சமே, நோக்கிடு இயேசுவே, கூப்பிடு உண்மையாய், கூப்பிடு உண்மையாய், என் குறைவெல்லாம் நீக்குவார், என் குறைவெல்லாம் நீக்குவார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்திரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம். ஆமென். தேசத்தை ஒரு முறை கூட ஒன்று சேர்ந்து நாம் நண்பராய் பாவித்து உன்னை சொல்லுகிறார், நீ கலங்காதே, கலங்காதே நண்பனே. சேர்ந்து ஆண்டவரே உம்மை துதிக்க வந்திருக்கிறோம். ஒரு அரபரபரப சந்தரபரப. நண்பனே கலங்காதே, ஓ நம்பிக்கை, நம்பிக்கை விட்டுறாதீங்க நண்பனே. நண்பராய் பாவித்து சொல்லுகிறார், ஓ நம்பிக்கை இழக்காதே. கண்ணீரை துடைப்பவர், கண்ணீரை துடைப்பவர், உன் கதவண்டை நிற்கிறார். உன் பக்கத்துல நிற்கிறார், உன்னை அணைத்துக் கொண்டு நிற்கிறார். ஆமென். நண்பனே கலங்காதே, உன் நம்பிக்கை கடுகளவு நம்பிக்கை விட்டுறாத நண்பனே. கடைசி நிமிஷத்துல கர்த்தர் மாற்றத்தை கொண்டு வருவார். ஆமென். காரியம் ஆறுதலாய் முடியும். நீரை துடைப்பவர், என் கண்ணீரை துடைப்பவர், உன் கதவண்டை நிற்கிறார். என் கதவு உங்க பக்கத்துல நிற்கிறார். ஒன்று சேர்ந்து உங்க பக்கத்துல நின்று உங்களை அணைத்துக் கொண்டு, மகனே மகளே, உன் காரியத்தை மாற்றி தருவேன். எதுக்கு பயப்படாதே, சாத்தானை ஜெயிக்க வந்திருக்கிறாய். இயேசு உனக்கு ஒன்று சேர்ந்து நாம் ஒரு ரப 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 சந்த ரப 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 வீர ரப ரப ஆமென். சேர்ந்து நாம் எல்லாரும் நல்ல கரங்களை தட்டி அந்நிய பாஷையில கர்த்தரோடு பேசுவோமே. ஆமென். எத்தனை இழப்புகள், ஏமாற்ற தோல் என்னதான் இழந்தீங்க, கர்த்தர் மாற்றி தரப்போகிறார். ஆமென். ஆண்டவர் மாற்றுவார். தோல்விகள் கர்த்தரோ மாற்றுவார், என் கர்த்தரோ மாற்றுவார், உன்னை கரம் நீட்டி தேற்றுவார், உன்னை கரம் நீட்டி. ஒரு முறை கூட ஆமென். எத்தனை எதெல்லாம் இழந்தீங்க, இப்ப பாடுங்க. ஆண்டவரே, எனக்கு ஏமாற்றமே தோல்வியை நான் சந்தித்தது, நான் ஜெயிக்க பிறந்தவன். ஆமென். ஏமாற்ற தோல்விகள் கர்த்தரோ மாற்றுவார், என் கர்த்தரோ மாற்றுவார், என்னை கரம் நீட்டி தேற்றுவார், என்னை கரம் நீட்டி தேற்றுவார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம். ஆமென். தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம். சாத்தான் தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம். ஆண்டவரே தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம். சாத்தான் பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலோ அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியில் நிரப்பிடவே. ஆமென். பின்மாரியின் ஓர ரப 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 சந்த ரபரா உயிர ரப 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 ரியா பமாய் பொழிந்திடவே, ஆவியில் நிரப்பிடவே, அக்கினியால் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக ஒழுகிடவே. அக்கினியால் இறங்கிடுமே, அக்னி நாவாக ஆமென், பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திட. ஒருவர் கூட அக்கினியால் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடவே. எலும்பு பள்ளத்தாக்கில் ஒரு சேனை நான் காண்கிறேன், அதிகாரம் தகர்ந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. எழும்பும் பள்ளத்தாக்கிலே ஒரு சேனையை நான் காண்கிறேன். அதிகாரம் தகர்ந்திடவே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே. ஆண்டவரே, பெரும் காற்றாக வீச, ஜீவ நதியாக பாய்ந்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே. பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடவே. கர்மேல் ஜெப வேளையில் கையளவு மேகம் கண்டீரே, ஆகாபும் நடுங்கிடவே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. ஆமென். எழும்பும் மேலே ஒரு சேனை நான் காண்கிறேன். அதிகாரம் தகர்ந்திடவே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. ஆமென். கர்மேல் ஜெப வேளையே ஒரு கையளவு மேகம் கண்டீரே, ஆகாபும் நடுங்கிடவே, அக்னி மழையாக பொழிந்திடுமே. சொல்லுங்க, ஆமென். கர்மேல் ஜெப வேளையே ஒரு கையளவு மேகம் கண்டீரே, ஆகாபும் நடுங்கிடவே, அக்னி மழையாக பொழிந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே. பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே. பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடவே. சீனாய் மலை முகடே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் தெய்வமே, என்னை அக்னியாய் மாற்றிடுமே. சீனாய் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே, என்னை அக்கினியாய் மாற்றிடுமே. தீ போல இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே. பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடவே. தீ போல இறங்கிடுமே, அக்னி நாவாக ஆமென். காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம். ஆமென். இந்த தேசம் நமக்கே. ஆமென். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம். ஆண்டவரே, உம்மை துதிக்க வந்திருக்கிறேன், தேசத்தை சுதந்தரிக்க வந்திருக்கிறேன். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தான். ஆமென். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தான் தேசத்தை சுதந்தரிப்போம். ஹல்லேலூயா. அப்படி நடுமுழங்கால நின்று இன்னைக்கு திருவிருந்து, இந்த திருவிருந்துக்கு நேராக கடந்து வருகிற நாம் கர்த்தருடைய நாமத்தை பறைசாற்றும்படியாக, ஆண்டவரே, இந்த கல்வாரியை நினைக்க வந்திருக்கிறேன். என் ஆண்டவர் இயேசுவை, இந்த அன்பை நினைத்து பார்க்க வந்திருக்கிறேன். சிலுவையில வாட்டி வதைத்து விட்டார்களே ஏசப்பா, அதை நினைத்து பார்க்கிறேன். இந்த இரத்தத்தின் மேன்மை எனக்கு சுகத்தை கொடுக்கிறது. இந்த இரத்தத்தின் மேன்மை எனக்கு ஜெயத்தை கொடுக்கிறது. உங்க ரத்தம் எனக்குள்ள கிரியை செய்யும் போதெல்லாம் புது பலன் உண்டாகிறதே, பரிசுத்தம் உண்டாகிறதே. பந்தி பரிமாறப்படுகையில் ராஜ்யத்தை பாதியை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. திராட்சரசம் பரிமாறப்படும் போது காரியத்தை மாறுதலாய் முடிய அந்த திராட்சரசம் பந்தியே காரணம். ஆண்டவரே, இந்த பந்தியில இன்னைக்கு தேவ சமூகத்துல வந்திருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளும் ஆண்டவரே, இந்த பந்திக்கு நேராய் கடந்து வரும்படி முன்பாக உம்மை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். உம்மை நினைத்து உம்மை துதிக்க வந்திருக்கிறோம். உம்முடைய தகப்பனே, சிலுவையை நினைத்து பார்க்க வந்திருக்கிறோம், அதை சொல்ல வந்திருக்கிறோம். ஆண்டவர், நீர் எனக்கு நல்ல கர்த்தராயிருந்து கிருபையுள்ள தேவனாயிருந்து என்னை ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக. ஆமென். கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. ஆண்டவரே, கெத்தசெமனே தோட்டத்துல ஆண்டவர் இயேசு கதறி அழுதார். சீஷர்கள் உறங்கினார்கள். தேவனோடு போராடின அந்த காட்சியை நினைத்து பாருங்க. அவர் நமக்கு ஒரு பெரிய மீட்பை கொடுக்கும்படியாக அவர் அந்த தோட்டத்திலே கதறிக்கொண்டிருக்கிறாரே. நம்மை பார்த்து ஆண்டவர் நம்ம நம்மோடு உறவாடும்படியாக வந்திருக்கிறார். பயப்படாதுங்க, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
கெத்செமனே பூங்காவிலே கதறியழும் ஓசை, கெத்செமனே பூங்காவிலே கதறியழும் ஓசை, எத்திசையும் தொனி கேட்டதே, எங்கள் மனம் திகைக்கின்றதே, கண்கள் கலங்கிடுதே. எத்திசையும் தொனி கேட்டதே, எங்கள் மனம் திகைக்கின்றதே, கண்கள் கலங்கிடுதே. கல்வாரி அன்பை என்றேடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் எப்போது நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. அந்த சிலுவையில மாட்டி வதைத்து உடைத்து ரத்தம் சொட்ட சொட்ட கண்ணீரின் வேர்வையாக கண்ணீராக ரத்தத்தோடு நமக்கு முன்னால் சிலுவையை தூக்கி கொண்டு ஆண்டவரை வதைத்து எடுத்து வராங்க. எதுக்கு தெரியுமா? அப்ப கூட நமக்காக வேண்டுதல் செய்த என் நாதர் இயேசு இந்த பந்தியில கூட உங்களுக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். சிலுவையில் மாட்டி வதைத்தனரோ உம்மையும் செந்நிறமா. அப்படியே நினைச்சு பாருங்க, ஆண்டவர் இயேசு சிலுவையில் வாட்டின போது அவருடைய வடிந்த ரத்தம் அவருடைய வஸ்திரம் முழுவதும் செந்நிறமாய் மாறியது. உங்களுக்காக எனக்காக ஜீவனை கொடுத்தாரே. அப்போதும் அவர்க்காய் வேண்டேனேயோ, அன்போடு அவர்கள் கண்டேனன்றோ, அப்பாவும் அன்பு பெரிதே, ஏசப்பாவும் அன்பு பெரிதே. கல்வாரி அன்பை என்றேடும் வேளை கண்கள் ஆண்டவரே, எத்தனை பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி என்றேடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
கலங்கிடுதே. எதுக்காக இத்தனை பாடுகள்? அவரை போல நம்மை மாற்றும்படியாக, அந்த பரலோகத்தில் நாமும் வீற்றிருக்கும்படியாக, பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஆர்ப்பரிக்கும்படியாக அவர் இந்த பாடுகளை எனக்காக உனக்காக பட்டாரே. தரை மட்டும் தாழ்த்துவோம், நீங்கள் உயர்த்தப்படும்படி, நீங்கள் உயர்த்தப்படும்படி அவர் தாழ்த்தப்பட்டார். நாம் உயர்த்தப்படும்படியாக அவர் நமக்காக தாழ்த்தப்பட்டாரே. நினைத்து பார்ப்போம். எம்மையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரன்றோ. என்னையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரன்றோ. எங்களை தரை மட்டும் தாழ்த்து ஓ தந்து விட்டோம் அன்பு கரங்களிலே ஏற்று என்றும் நடத்தோ. எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோ, தந்து விட்டோம் அன்பு கரங்களிலே. ஆமாண்டவரே, ஏற்று என்றும் நடத்தோ. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. ஒரு முறை கூட அந்த சிலுவையில் நோக்கி பாருங்க. ஆண்டவர் சிலுவையில் வாட்டி வதைத்தார்களே, அதை நினைத்து பாருங்க. ஆண்டவரே, கண்கள் கலங்குது. ஆண்டவரே, எத்தனை சொட்டு ரத்தம் அவருடைய சரீரம் பிய்த்து எடுக்கப்பட்டதே, எனக்காக உனக்காக அல்லவோ? நம்ம வேண்டும், நம்மை வேண்டிக் கொள்வதற்காக அவர் பாடுபட்டாரே. ஆமென். இடுதே கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளைக்காய் தேவ சமூகத்தை தேடி வந்திருக்கிறோம். ஆண்டவர் நீர் நல்ல கர்த்தர், உம்மை நினைத்திருக்கிறோம் அப்பா. சிலுவையில் வாட்டி வதைத்தவரே, வதைக்கப்பட்டவரே, எங்களுக்காக அல்லவோ ஆண்டவரே, நாங்க நல்லா இருப்பதற்காக உங்க சரீரத்தை எங்களுக்கு கொடுத்தீங்கப்பா. எங்க பலவீனங்கள் மாறும்படி, பலன் பெறும்படி, ஒரு மனம் விளங்கும்படியாக ஒரு மனம் இல்லாத அந்த உலகத்தை ஒன்றாய் சேர்க்கும்படியாக, குடும்பங்களிலே ஒரு மனம் விளங்கும்படியாக, சபையில ஒரு மனம் விளங்கும்படியாக, உம்முடைய ரத்தத்தை சொட்டு சொட்டாய் எனக்காக சிந்தின என் நாதரை நினைத்து பார்க்க வந்திருக்கிறேன். நான் கடந்து வந்த பாதையை நினைத்து பார்க்கிறேன். கடந்த மாதத்துல நான் பேசின வார்த்தைகள் சரிதானா என்று நினைத்து பார்க்கிறேன். ஆண்டவரே, நான் நடந்த பாடு சரிதானா? வேதம் வாசித்தேனா? உம்மை துதித்தேனா? மண்மை நான் மறந்தது உண்டோ? இதுதான் வேளை. கொஞ்சம் நினைத்து பாருங்க. உங்களை செல்பிஷா இல்ல, உங்களை மாற்றிக்கொள்ளுங்க. தன்னைத்தான் சோதித்து ஆண்டவரே இந்த பாத்திரத்தில் கையொப்பமிட கடவன் என்று சொன்னது போல ஆண்டவரே எங்களை சோதித்து பார்க்கிறோம். கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.